MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் திரு Ponraj இணைந்திருக்கிறார். வாருங்கள் அவரோட பேச. சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், இந்த lmurugan அவர்கள் ஆஹ் அதிமுக குறித்த ஆர் எஸ் எஸ் கொள்கைகளை, ஆர் எஸ் எஸ் கருத்துக்களை அதிமுக பின்பற்றுகிறது என்பது குறித்து சொன்ன அந்த கருத்து ரொம்ப முக்கியமான கருத்தா, பேசப்பட வேண்டிய கருத்தா, அவ்வளவு பெரிய விஷயமா அது?
அது உண்மையான கருத்து, முக்கியமான கருத்து இல்ல, உண்மையான கருத்து. ஆர் எஸ் எஸ் குரலாகத்தான்
அது எப்படி சார் அதிமுக ஒரு திராவிட இயக்கம், எம்ஜிஆர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ மிக கடுமையாக எதிர்த்தவர்.
எம்ஜிஆர் தானே இருந்தாரு, எம்ஜிஆர் இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க, எடப்பாடி இருந்தாரா? எடப்பாடி திராவிடம் என்னன்னு கேட்டாங்க, என்ன சொன்னாரு? அதெல்லாம் ஒரு புராணங்க, ஆராய்ச்சியாளர்களை வச்சுதான் கண்டுபிடிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? அப்ப எடப்பாடிக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாது, எம்ஜிஆர்னா என்னன்னு தெரியாது. ஜெயலலிதாவுக்கு அமைச்சரா இருந்தார், அவ்வளவுதான். எம்ஜிஆர் தலைவர்களை உருவாக்கினார், ஜெயலலிதா அடிமைகளை உருவாக்கினார். அந்த அடிமைகளிடமிருந்து இன்றைக்கு அதிமுகவை மீட்பதற்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கிறது. இவர்கள் தானே ஆர் எஸ் எஸ் குரலா தானே எடப்பாடி ஒழித்தார். கோயில்ல இருக்கக்கூடிய கோயில்ல இருந்து இந்த இந்து கோயில்கள்ல இருந்து வரக்கூடிய பணங்களை எல்லாம் கல்வி நிறுவனங்கள் கிட்ட பயன்படுத்தக்கூடாது என்று ஆர் எஸ் எஸ் குரலாக ஒழித்தவர் யாரு? இதே எடப்பாடி தானே. ஆர் எஸ் எஸ் குரலாக இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பவர் யாரு? எடப்பாடி தானே. அப்ப ஆர் எஸ் எஸ் நீங்க டிபேட், டிவி டிபேட்டுக்கு எல்லாம் வர்றாங்க ஏடிஎம்கே சார்பா. எந்த அதிமுகவில் பதவி அனுபவித்த ஒரு அமைச்சர் வர்றாரா டிவி டிபேட்டுக்கு? அதிமுகவில் பதவி அனுபவித்த ஒரு மாவட்ட செயலாளர் வர்றாங்களா டிவி டிபேட்டுக்கு? அதிமுகவில் பதவியை அனுபவித்த ஒரு ஒன்றிய செயலாளர் வர்றாங்களா டிவி டிபேட்டுக்கு? டிவி டிபேட்டுக்கு அதிமுக சார்பா வரக்கூடியவங்களாம் யாரு? எல்லாமே ஆர் எஸ் எஸ் பின்புலம். இவங்க யாருன்னே தெரியாது. ஆர் எஸ் எஸ் இருந்து இறக்கி விடப்பட்ட நபர்கள் தான் இன்றைக்கு எடப்பாடியை ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது அதிமுகவை ஆர் எஸ் எஸ் திமுகவை ஆக்கியது யார்? எடப்பாடி தானே. அப்ப இந்த எடப்பாடியை தோற்கடித்தால் தானே அதிமுகவை மீட்க முடியும். அதிமுகவை மீட்க வேண்டுமா இல்லையா? ஓபிஎஸ் ஓபிஎஸ் துரோகின்னு சொல்றாங்கல்ல, ஓபிஎஸ் வந்து ஒரு இடத்துல சுயநலம் பார்த்தார், தன் பதவியை பறித்து விட்டார் என்று கோபப்பட்டார், குருமூர்த்திட்ட போய் அடிமையானார், தர்மயுத்தம் நடத்தினார். அவர் செய்த முதல் தப்பும் முழுமையான தப்பும் அதுதான். அந்த தப்பை அவர் செய்யாமல் இருந்திருந்தால் இன்றைக்கு அவருக்கு அன்றைக்கு கிடைத்த தர்மயுத்தம் உண்மையான தர்மயுத்தமாக இருந்திருந்தால் அன்றைக்கு அவருக்கு கிடைத்த மக்களது ஆதரவு இன்றைக்கு ஏன் இல்லாமல் போனது? காரணம் என்ன? பிஜேபியின் பின்னால் ஒளிந்ததுதான் காரணம். நேற்று வரை ஒளிந்திருக்கிறார், இன்று வரை அவர் ஒரு முடிவெடுக்கிறார். பிஜேபியுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிட்டார். இந்த அதிமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை எப்ப பண்ண போறார்? எப்படி பண்ண போறார்? அதிமுகவுடைய எதிர் அறுவடை வாக்குகளை யார் அறுவடை பண்ண ரெடியா இருக்கா? பிஜேபி அறுவடை பண்ண ரெடியா இருக்கு, விஜய் அறுவடை பண்ண ரெடியா இருக்காரு, டிவிக்கே.
நாம் தமிழர் சீமான் அறுவடை பண்ண ரெடியா இருக்காரு. ஏன் ஓபிஎஸ் ரெடி ஆகல? ஏன் ஓபிஎஸ் ரெடி ஆகல? ஓபிஎஸ் எடப்பாடியால் நீக்கப்பட்ட அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்டு அதிமுகவை எதிர்ப்பு வாக்குகள் வேற பக்கம் செல்ல விடாமல் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா? இதுவரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு ஓபிஎஸ்? ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க சொல்லுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கட்சி ஜெயித்தவுடன் அதிமுகவை கைப்பற்றும்னு சொல்லுங்க. அதிமுகவுடைய ஓட்டுகள் விஜய்க்கு போறதுக்கோ சீமானுக்கு போறதுக்கோ திமுகவுக்கு போறதுக்கோ விடாத அளவுக்கு உங்களால பண்ண பண்ண முடியலையே. கண்டிப்பாக இது அதிமுக ஓட்டு திமுகவுக்கு சென்றால் எடப்பாடி போன்ற பிஜேபியினுடைய ஆர் எஸ் எஸ் அடிமைவாதிகள் தோற்கடிக்கப்பட்டால் அதிமுக மீண்டும் கட்டி அமைக்கப்படும். இவர்களெல்லாம் தூக்கி எறியப்பட்டு, இவர்கள் தோற்கடிக்கப்பட்டால் தான் தூக்கி எறியப்பட முடியும். அதிமுகவில் இருந்து தூக்கி எறியப்பட்டு மீண்டும் பொதுக்குழு கூடி எம்ஜிஆர் உருவாக்கிய உயிலை நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் செயல்படுத்தி செயற்கு பொதுச் செயலாளரை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலை நீதிமன்றத்தின் மூலமாக தேர்தல் நடைபெற்று வந்தால் மட்டுமே அதிமுக வெற்றி பெறும். இப்ப அதிமுக ஜெயிக்கணும், அதிமுக நிக்கணும் அப்படின்னா எடப்பாடியும் எடப்பாடியோடு சுத்தி இருக்கக்கூடிய பிஜேபி அடிமை அமைச்சர்களும் தோற்கடிக்கப்பட வேண்டும் இந்த தேர்தலில். அப்ப அதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கிறது அதிமுகவில் நீக்கப்பட்டவர்கள்? ஒருங்கிணைப்பு குழு என்ன முயற்சி எடுத்திருக்கிறது? என்ன முயற்சி எடுக்கிறார்கள் சொல்லுங்க பாப்போம். அப்ப இது நடந்தால் தனித்து நின்று அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டிய வேலையை நீங்க அதிமுக அழிப்பதற்கு தான் இந்த தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். திமுகவை ஒன்றும் செய்ய முடியாது. திமுக வெற்றி, திமுக ஜெயிக்குது, ஆனா அதிமுக அழிஞ்சு போகும். இந்த அதிமுக அழிப்பதற்கு யாரு? மும்முனை தாக்குதல். ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் நாம் தமிழர் சீமான். இந்த மூன்று பேரும் சேர்ந்து அதிமுக அழிப்பதற்கு ரெடியா இருக்காங்க. இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு ரெடியா இருக்காங்க. இதை உணராத அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் இன்றைக்கு வெளியே வந்து இது அதிமுக எங்கெல்லாம் போட்டியிடுகிறதோ அங்கெல்லாம் எதிர்த்து நின்று போட்டியிட்டால் தான் கண்டிப்பாக அதிமுகவுடைய எடப்பாடி உட்பட பிஜேபியினுடைய அடிமை அமைச்சர்கள் அனைவருமே தோற்கடிக்கப்பட்டால் தான் அதிமுகவை இந்த கயவர்களிடமிருந்து மீட்க முடியும் மீட்க முடியும். இல்லைன்னா முடிய முடியாது. அதிமுக ஒட்டுமொத்தமாக ஆர் எஸ் எஸ் அடிமை கூடாரமாக மாறிவிடும். அதுக்கு எதுக்கு அதிமுகன்ற பேர்? அதுக்கு அண்ணாவை வைத்திருக்க கொடி, அதுக்கு எதுக்கு ரெட்டலை? டே மெத்தமா பிஜேபியில போய் இணைஞ்சிட வேண்டியதானே நீங்க, எதுக்கு உங்களுக்கு ரெட்டலை சொல்லுங்க பாப்போம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் அதிமுக தொண்டர்கள் அதிமுகவினுடைய கரண்ட் தலைவர்களை தோற்கடிக்கப்பட வேண்டும். அப்படி என்று சொன்னால் இவர்கள் அனைவருமே ஒரு சக்தியாக திரள வேண்டும். அந்த சக்தி அதிமுகவின் ஓட்டு வேறு எங்கும் செல்லாத அளவுக்கு அணை ஓட்டு தடுக்க வேண்டும். தடுத்தால் தான் அதிமுக காக்கப்படும், அதிமுக மீண்டும் விடும். இல்லை என்று சொன்னால் அதிமுகவை அழித்து வரக்கூடிய சக்தி விஜயாகவோ பிஜேபியாகவோ இல்லை நாம் தமிழர் சீமானாகவோ மாறும்.
எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வேற அதிமுகவுல தலைவர்கள் இருக்காங்களா தலைமை பொறுப்புக்கு?
அதிமுக அழி தேவையே இல்லை. என்ன தலைவர் தேவை?
எந்த தொண்டனும் தலைவன் ஆகலாம் அடி அதிமுக. ஆனா அவன் திராவிட சித்தா அவன் திராவிட சித்தாந்தத்தை பேசணும், பிஜேபியை எதிர்க்கணும், இந்துத்துவ சித்தாந்தத்தை எதிர்க்கணும், மதச்சார்பின்மையை கடைபிடிக்கணும், எம்ஜிஆர் வழியில் நடக்கணும், ஜெயலலிதா வழியில் கட்சியை கொண்டு போகணும்.
சார் சமுதாயம் ஏத்துக்குங்களா சார்?
இதை செய்வதற்கு ஒரு தொண்டன் போதும், ஒரு எழுச்சி மிக்க தொண்டன் போதும். எடப்பாடி இருக்குன்னு அவசியம் இல்லை. எடப்பாட்ட பணம் இருக்கு, பணம் இருக்க வரைக்கும் எல்லாருமே அந்த பணத்தை வச்சுதான் நடத்தணும் அப்படின்னா, அம்பானி வந்து ஒட்டுமொத்தமா பணத்தை கொடுத்து ஆளுகளை வாங்கியாச்சுன்னா அம்பானி கட்சி நடத்திட்டு போயிடுவார். எப்படி டிவியை வாங்குறாங்களோ, ஒவ்வொரு டிவியும் அம்பானி அதானி வாங்குறாங்க, அது மாதிரி கட்சியை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க இவங்க சும்மா வெறும் பிம்பமா தான் இருப்பாங்க. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எம்ஜிஆர் கட்சி ஏழைகளின் கட்சி, எம்ஜிஆரின் கட்சி பாட்டாளி மக்களின் கட்சி, எம்ஜிஆரின் கட்சி விளிம்பு விளிம்பு நிலை சமுதாயத்தின் கட்சி, எம்ஜிஆரின் கட்சி தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்களுக்கான கட்சி. அப்படிப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய கட்சியை இன்றைக்கு பிஜேபியினுடைய அடிமை கட்சியாக மாற்றி வைத்திருப்பது யாருடைய குற்றம்? இன்றைக்கு ஏடிஎம்கேயுடைய ஓட்டை வாங்குவதற்கு திட்டம் போட்டு செயல்படக்கூடிய விஜய் குற்றமா? விஜய் ஏன் வாங்கக்கூடாது ஏடிஎம்கே ஓட்டை? ஏன் சீமான் வாங்கக்கூடாது ஏடிஎம்கே ஓட்டை? ஏன் பிஜேபி எடுக்கக்கூடாது ஏடிஎம்கே ஓட்டை? ஏன்னா ஏடிஎம்கே அந்த அளவுக்கு வல்னரபிளா இருக்கு. அப்ப இன்றைக்கு நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜயா இருந்தாலும் சீமானா இருந்தாலும் இவர் யாரா இருந்தாலும் திமுகவை எதிர்த்து நடக்கக்கூடிய தேர்தல் அல்ல, இது அதிமுகவை அழிக்கக்கூடிய தேர்தல். இதை உணராத அதிமுகவினர் உணராவிட்டால், இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள கிளர்ந்தெழாவிட்டால் இந்த அதிமுக அழிவது நிச்சயம், இவர்கள் வளர்வது நிச்சயம். இந்த மூணு பேர்ல யார் வளர போறான்றதுக்கு வாய்ப்பு அதிகமான வாய்ப்பு விஜய்க்கு இருக்கு, இரண்டாவது வாய்ப்பு சீமானுக்கு இருக்கு, மூன்றாவது வாய்ப்பு பிஜேபிக்கு இருக்கு. ஆனா இந்த மூன்றையும் தலைகீழாக மாற்றக்கூடிய வாய்ப்பு அமித்ஷாட்ட இருக்கு. அமித்ஷா என்ன நினைக்கிறாரோ முப்பத்தொன்பது சதவீதத்தை நாற்பத்தைந்தாக மாற்றுவார், ஐம்பதாகவும் மாற்றுவார். ஏன்னா அவர்கிட்ட இவிஎம் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. எனவே இத்தனையும் புரிந்து கொண்டு மக்கள் நடந்தால் உங்களுக்கு நல்லது. இல்லை என்று சொன்னால் நம்ம சொல்றதுதான் சொல்லலாம், விழிப்புணர்ச்சியை தான் ஏற்படுத்தலாம்.
இந்த டிசம்பர் வாக்குல இந்த கூட்டணிகள்லாம் மாற வாய்ப்பு இருக்குன்றாங்களே, பிஜேபி அதிமுக கூட்டணி முறிஞ்சு விஜய் அதிமுகவில் ஐக்கியமாக வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்க.
ஊதுற சங்க.
அதுக்கெல்லாம் சாத்தியம்.
அப்ப அதிமுக எடப்பாடி வந்து துணை முதலமைச்சரா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருந்தா வாய்ப்பு. விஜய் தான் முதலமைச்சர்.
விஜய் விஜய் ஒரு வேளை இறங்கி வரலாம் இல்லையா?
விஜய் எதுக்கு வரணுங்க? ஏங்க விஜய்க்கு எடப்பாடிக்கு கூடுற கூட்டம் மாதிரியா விஜய்க்கு கூடுது? விஜய் கூடுற கூட்டம் தன்னெழுச்சியான கூட்டம். இன்னைக்கு இத்தனை லட்சம் இளைஞர்கள் வர்றாங்க, எடப்பாடிக்கு அந்த மாதிரி கூடுதா? காசு கொடுத்தானே கூப்பிட்டு வர்றாரு. அப்ப விஜய் பெரியாளா எடப்பாடி பெரியாளா?
ஓ, எடப்பாடி பழனிசாமியோட விஜய் பெரிய ஆளுன்றீங்களா?
யாரு பெரியாளு? ஆமாங்க. அப்புறம் கூட்டத்தை யாருக்கு கூடுறா கூடுறாங்க? தன்னெழுச்சியா கூடுற கூட்டம் யாருக்கு கூடுது? எடப்பாடி காசு கொடுத்து கூப்பிடுறாரு, விஜய்க்கு தானா வருது. அப்ப யாரு பெரிய ஆளு? அப்ப விஜய் எதுக்கு எடப்பாடிட்ட போய் துணை முதலமைச்சரா போஸ்ட் வாங்கணும்? விஜய் முதலமைச்சர், எடப்பாடி துணை முதலமைச்சர், ஒத்துக்கிட்டா கூட்டணி. அதானே நிக்கிறாங்க அவங்க. பணத்தை கொடுங்க, ஆயிரம் கோடி, நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இடம், யார் அதிகமா ஜெயிக்கிறாங்களோ அவங்க முதலமைச்சர். இதுக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா இந்த கூட்டணி நடக்கும். இதுக்கு ஒத்துக்குவார் எடப்பாடி?
எடப்பாடி ஒத்துக்குவாரா? விஜய்க்கு ஒத்துக்குவாரா? வெளியே வருவாரா? இப்ப வெளியே வரணும், இப்ப பிஜேபி இருந்து வெளியே வரணும். வர முடியுமா விஜயால, எடப்பாடியால? சொல்லுங்க. வெளியே வந்தா சீமான முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணணும்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லிட்டு இருக்காரு ஒரு சைடு. யாரு? மோடியே சொல்லியிருக்காரு ரவீந்திரன் துரைசாமி கிட்ட. மோடியே சொல்லியிருக்காரு சீமான வந்து முதல்வர் பாஜக பிஜேபியோட முதல்வர் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுவேன். அப்ப கூட்டணி மாறும். அந்த மாதிரி மாற மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒருவேளை ரவீந்திரன் துரைசாமி பேச்ச மோடி கேட்டு அண்ணாமலை சீமானுக்கு சப்போர்ட் பண்ணி சீமான முதலமைச்சர் கேண்டிடேட்டா பிஜேபி அனௌன்ஸ் பண்ணி பிஜேபி சீமான் கூட்டணி, மற்ற என்டிஏ கூட்டணி, இங்க வந்து எடப்பாடி விஜய் கூட்டணி, இங்க திமுக கூட்டணி, இந்த கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? நடக்குமா நடக்காதா? எப்ப நடக்கும்? ஏடிஎம்கே நூத்தி பதினேழு சீட்டுக்கு விஜய் கிட்ட ஒத்துக்கிட்டு நூத்தி பதினேழு சீட்டு நூத்தி பதினேழு சீட்டு யார் அதிக சீட்டு வெல்றமோ அவங்க தான் முதலமைச்சர் என்ற ஒரு கணக்கை போட்டு அவர்கள் நின்றார்கள் என்று சொன்னால் கூட்டணி மந்திரி சபை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது நடக்குமா? அதுக்கு விஜய் ஒத்துக்குவாரா? இல்ல எடப்பாடி ஒத்துக்குவாரா? இல்ல இதெல்லாம் பார்த்துட்டு இந்த கேலி கூத்தை பார்த்துட்டு பொதுமக்கள் திமுகவுக்கு வாக்களிப்பாங்களா? இந்த கேலி கூத்தை நடத்தக்கூடிய இந்த நடிகர்களுக்கு, இந்த அரசியல் கபட வேடதாரிகளுக்கு, வாய்ச்சொல்லில் வீரர்களுக்கு வாக்களிப்பார்களா? இதுதான் மக்கள் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. ஓகே, தமிழகத்தினுடைய எதிர்காலத்தின் எதிர்கால இளைஞர்களது ரெண்டு கோடி இளைஞர்களது நம்பிக்கையை இனிமேலும் மோடியை போல நம்பி வாய்ச்சொல்லின் வீரரை போல பார்த்து அச்சாதீன் இனிமேல் உங்களுக்கு நல்ல நாள் என்று சொன்ன மோடியை நம்பி வாக்களித்து ஏமாந்த இந்திய மக்களை போல தமிழக மக்கள் ஏமாந்து விடக்கூடாது என்றுதான் இவ்வளவு தூரம் நம்ம சொல்றோம். இது வேற எந்த விதமான நோக்கமும் கிடையாது. திமுக திமுகவுல ஆயிரத்தி எட்டு குறைகள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா அதை களையக்கூடிய பக்குவம் பெற்ற தலைவராக இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதுதான் அந்த அவரது பக்குவம், அவரது இன்னைக்கு தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராக இன்றைக்கு ஸ்டாலின் உருவாகி இருக்கிறார். இன்றைக்கு பீகாருக்கு சென்று அந்த ராகுல் காந்தி அண்ட் தேஜஸ்வி யாதவ் உருவாக்கிய அந்த மிகப்பெரிய யாத்திரையில் பங்கெடுத்து மத்திய ஒன்றிய அரசு பிஜேபி அரசுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்ச்சி தமிழகம் மட்டுமல்லாமல் பீகார் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவில் ஏற்படுத்தி விட்டு வந்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். ஒரே தேர்தல் ஒரே நாடு என்று என்ற திட்டத்தை எதிர்த்து ஒழிக்கக்கூடிய ஒரே உரிமை குரல் திரு ஸ்டாலின் அவர்கள் உரிமை குரல். டீலிமிட்டேஷன் மூலமாக தமிழகத்தினுடைய எம்பிக்கள் எண்ணிக்கையை, தொகுதி எண்ணிக்கையை குறைக்கக்கூடிய அந்த சதி செயலை எதிர்த்து ஒழிக்கக்கூடிய ஒரே உரிமை குரல் ஸ்டாலினுடைய உரிமை குரல்.
மாநில சுயாட்சிக்காக என்இபி எதிர்த்து ஒழிக்கக்கூடிய ஒரே உரிமை குரல் ஸ்டாலின் அவர்களது குரல். ஆனால் இப்படியெல்லாம் ஒழிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு இடத்துல கோட்டை விட்டிருக்கார் என்பதை நாம் சொல்லி ஆக வேண்டும். Anna university N E P national education policy இருபது இருபதை அமல்படுத்தி இருக்கிறது. இது ஸ்டாலினுக்கு தெரியுமா தெரியலன்னு எனக்கு தெரியல. அமல்படுத்தி ஐயாயிரம் டீச்சர்கள், அதாவது engineering, non engineering teachers, private engineering காலேஜில் வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்களை கேரளா நீக்கல, வெஸ்ட் பெங்கால் நீக்கல, ஒரிசா நீக்கல. எம்பில் படித்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னால எம்பில், அதுக்கு பின்னால எம்பில் யாரு இருந்தாலும் சரி அவர்கள் எல்லாம் வேலையை விட்டு தூக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு ஐயாயிரம் ஆசிரியர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள் தமிழகத்துல. இது எதற்கான காரணம்? பிஜேபியினுடைய என்இபி பாலிசியை அண்ணா யூனிவர்சிட்டி செயல்படுத்தி இருக்கிறது. அதனால் ஐயாயிரத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இன்றைக்கு வேலை இழந்து இன்றைக்கு தெருவில் இருக்கிறார்கள். இது திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியலையா என்று தெரியல. தெரிந்தால் உடனடியாக கவனத்தில் கொண்டு இப்படிப்பட்ட குறைகளை உடனடியாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நீக்க வேண்டும். துப்புரவு தொழிலாளர்களை ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வை ஏற்படுத்தி அவர்களது வாழ்வாதாரத்தை உறுதி செய்து அவர்களை பங்குதாரராகக்கூடிய மிகப்பெரிய திட்டம் இருக்கிறது. இதை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தினால் இன்றைக்கு அவருக்கு மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு கம்ப்ளீட்டாக நீங்கும். பல்வேறு விஷயங்களை இவர் காது கொடுத்து கேட்கக்கூடிய சூழல் உருவானால் கண்டிப்பாக திரு மு க ஸ்டாலின் அவர்களை இன்னும் அடுத்த பத்தாண்டுகளுக்கு அசைக்க முடியாது என்ற நிலை ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். ஆனால் இன்னமும் பலவேறு பல்வேறு குறைகள் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. இதை களைந்தால் கண்டிப்பாக அவர் ஒரு மிகுந்த டால் லீடராக அவர் வருவார், தேசிய தலைவராக பரிணமிப்பார் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு ஈக்குவலான தமிழர்கள் தமிழகத்தில் யாரும் இல்லை.
சார், நிறைய விஷயங்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.